நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மீன ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை காணலாம். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சபலம் பெற்று டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ அவர் பார்த்திங்கன்னா அது வரைக்கும் அந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே போன்று பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். தந்தை ரீதியான அனுகூல பலன்கள் ஏற்படும். லாப மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நினைத்தது அனைத்தும் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக நிச்சயமாக அமையும். ஸோ இந்த பீரியடு வந்து பார்த்திங்கன்னா இதுகாரும் இந்த ஃபிஃப்த்து ஹவுஸில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சிகள், அதாவது வந்து சிறு சிறு பண வரவுகள், மேலும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அனுகூலமான பலன்களை செஞ்சு வந்திருப்பார் இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி. So first half of the month ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதற்கப்புறம் அவர் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சென் சென்று அங்கே சஞ்சாரம் செய்ய உள்ளார். ஸோ அது வரைக்கும் எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு. ஸோ ஃபோர்த்து பிளேஸ்க்கு வந்து அவர் போகும் பொழுது மண்மனை சார்ந்த விஷயங்கள்லேருந்து வந்த பிணக்குகள் அகலும். மேலும் பார்த்திங்கன்னா தாயார் மற்றும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவர்களுடைய உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். மேலும் வண்டி வாகன யோகங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடைபெறும். அதன் அதன் ரீதியான ஒரு புக்கிங் செய்வது, வெஹிக்கிள்ஸ் புக் செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடைபெறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லாயிருக்கு. செகண்ட் ஹாஃப்மே அது சப்போர்ட்டிவாகவே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று உங்கள் ராசிக்கு நாலு மற்றும் ஏழு கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் தேதி ஒன்பதாம் இடத்து மற்றும் பத்தாம் இடத்திற்கு வரும் பொழுது உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய கிளைண்ட் மத்தியில் நல்ல ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் நேம் கிடைக்கும். அதே போன்று உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து பெருமளவில் வந்து விற்று தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுடைய தொழில் ரீதியாக சில உபகரணங்கள், வாகனங்கள் அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா மூன்று எட்டக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வருவதனால் தொழில் முதலீடு செய் செய்யும் பொழுதோ இல்லைன்னா ஒரு டாக்குமெண்ட் சைன் பண் செய்யும் பொழுதோ அந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது தரோவாக அந்த டாக்குமெண்ட்ஸை செக் ப செக் செய்து கொள்வது, பரிசோதனை செய்து பின்பு கையொப்பமிடுவது போன்றவைகள் நீங்கள் செய்து கொண்டால் நிச்சயமாக ஒரு நல்ல காலகட்டமாக இந்த நேரம் அமையும். So first twenty first day வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக அமையும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானாதி மற்றும் தனஸ்தானாதிபதி ஆகிய இந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்திற்கு வரும் பொழுது நிச்சயமாக பணம் வருவதற்கான ஒரு ஓப்பனிங் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழிலை நீங்கள் செய்திருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு பணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமட் காலகட்டமாக அமையும். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் வீண் போகாது, உங்களுக்கு அது வந்து ஒரு ரிட்டர்ன்ஸில் வந்துடும். ஸோ அந்த அதன் வாயிலாக ஒரு நல்ல ஒரு நேரமாக அமையும். பட் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் பொழுது அந்த ஆவணங்களை சரிபார்ப்பது மிகவும் அவசியமானது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இல்லங்களில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவர்களுடைய உடல் நலத்தில் வந்து நல்ல ஒரு மேன்மை வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ சிறு சிறு உடல் உபாதைகள் வந்தாலுமே நீங்கள் வந்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. பெருமளவுக்கு எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனினும் நீங்கள் வந்து மருத்துவ ஆலோசனை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சாலச்சிறந்த ஒரு நேரமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்கள் இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசி அன்பர்கள் சக்தி அம்மன் வழிபாடு செய்து வருவது ரொம்ப பெருமளவில் உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து கிடை கொண்டு வந்து சேர்க்கும் மற்றும் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய அருகில் இல்லத்தினுடைய அருகில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வம் இல்லைன்னா வந்து ஒரு அம்மன் கோயிலுக்கு நீங்கள் சென்று வாங்க. ஸோ ஒரு வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் சென்று வழிபாடு செய்து வாருங்கள். காலை வேளையில் முடிஞ்சால் நீங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ராகு வேலை ராகு காலம், ஸோ அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்து வாருங்கள். அம்மன் கோயிலில் துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் வந்து குங்குமத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக இந்த பர்டிகுலராக இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக விளங்கும். மேலும் இது ஒரு பொதுவான பலன். உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதாவது வந்து திருமண சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், வெளிநாடு செல்வது, பிஸ்னஸ் துவங்கலாங்க துவங்குவது, இல்லை என்றால் வேலைக்கு செல்வது, அதாவது எது ரீதியான ஒரு இது இருந்தாலுமே கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய தகவலை அனுப்புங்கள். ப்ளஸ் நீங்கள் வந்து மின்னஞ்சல் முகவரி இருக்குது. ஸோ இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய கொயரிஸை வந்து either in Tamil or in English, so English அல்லது தமிழ் ஏதோ ஒரு லாங்குவேஜில் நீங்கள் டைப் செய்து அனுப்புங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து உங்களுக்கான பதில்கள் நிச்சயமாக கொடுப்போம். ஸோ வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.